மூன்று சக்கர மின் வாகனத்தில் புரட்சிசெய்ய களமிறங்கும் E DADDY நிறுவனம். இந்தியாவிலேயே முதன்முறையாக ஆட்டோமோட்டிவ் ரிசர்ச் அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவால் அங்கீகரிக்கப்பட்ட மூன்று சக்கர இ வி ரெட்ரோஃபிட் திட்டத்தை E DADDY நிறுவனம் தொடங்கியுள்ளது. இ வி இந்தியா எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எக்ஸ்போ த்ரீ ஆட்டோ மற்றும் ரெட்ரோஃபிட் டீலர்ஷிப் திட்டத்தின் தேசிய அளவிலான அறிமுகத்துடன் மூன்று சக்கர மின் வாகனங்களுக்கு பசுமையான எதிர்காலம் தொடங்கியுள்ளது. சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெற்ற தொழில் முனைவோர் இ வி இந்தியா எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தூய இயக்கத்தின் முன்னோடியான E DADDY இந்தியாவின் முதல் ஏஆர்ஏயால் அங்கீகரிக்கப்பட்ட பதினேழு மாடல் இ வி ரெட்ரோஃபிட் கிட்டை அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தியது. இது மின்சார வாகன புரட்சியில் அதன் முன்னணித்துவத்தை உறுதி செய்தது. இப்பயணத்தை ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு நிறுவனத்தின் மிஷன் டைரக்டர் திரு சிவராஜ ராமையா மற்றும் இப்போபே நிறுவனத்தின் நிறுவனர் திரு மோகன் கே ஆகியோர் தொடங்கி வைத்தனர். E DADDY இணை நிறுவனர் திருமதி யாஸ்மின் ஜவஹர் அலி மற்றும் இந்திய தலைமை மற்றும் சிடிஓவுமான திரு சிராஜுதீன் ஆகியோரும் கலந்து கொண்டு இந்தியாவின் ஆட்டோ டிரைவிங் சமூகத்துடன் நிறுவனத்தின் ஆழ்ந்த ஈடுபாட்டை எடுத்துரைத்தனர். தனிப்பட்ட வாகன ஓட்டுநர்கள், நகர அடிப்படையிலான ஃபீல்டு ஆபரேட்டர்கள் மற்றும் டெலிவரி அக்ரிகேட்டர்கள் மின்சார வாகன சுற்றுச்சூழல் அமைப்பில் சேரவும் எரிபொருள் மற்றும் பராமரிப்பு செலவுகளை கணிசமாக குறைக்கவும் இது ஒரு சிறந்த வாய்ப்பு என்று சிராஜுதீன் தெரிவித்தார். தங்களது ரெட்ரோஃபிட் எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை சேமிப்பை வழங்குவதாகவும் தொழில் முனைவோருக்கு பசுமை இயக்கத்தை வழிநடத்த அதிகாரம் அளிப்பதாகவும் உள்ளது என்று நிறுவனம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் முதல் multi model E V retrofit kit இ டாடியின் சான்றளிக்கப்பட்ட மாடுலர் இ வி ரெட்ரோஃபிட் கிட் உள் எரிப்பு இயந்திரம் ஆட்டோக்களை மாசற்ற மின்சார வாகனங்களாக மாற்ற உதவுகிறது. இது இந்தியாவின் மிகவும் பிரபலமான பதினேழு ஆட்டோ ரிக்ஷா மாடல்களுடன் இணக்கமானது. இது புதிய இ வி வாடிக்கையாளர்களுக்கு குறைந்த விலையில் தரமுற்றதாக அமைகிறது.
வணக்கம். அஹ் முதல்ல வந்து இடாடி நிறுவனத்துக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அஹ் இன்னைக்கு வந்து கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறது உலகத்தில் மிகப்பெரிய பிரச்சனை. ஒவ்வொரு துறையிலையும் வந்து கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிற அந்த ப்ராப்ளத்தை அட்ரஸ் பண்ணுறதுக்கு வேற வேற முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. குறிப்பாக வெஹிக்கிள்ஸ், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். வெஹிக்கிள்ஸில் வந்து ஃபாசில் ஃபியூவல் அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நிறைய கார்பன் எமிஷன் இருக்கிறதுனால கடந்த பல வருடங்களாகவே வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் ரொம்ப பரவலாக வந்துட்டு இருக்கு. அது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு. இன்னும் கூட வந்து அது ஒரு ஃபுல் மெச்சூர்ட் ஸ்டேஜை வந்து அடைஞ்சிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அங்கங்கே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் அது பல அஹ், தரப்பு வெஹிக்கிளில், குறிப்பாக வந்து ஒரு four wheelers, two wheelers, ஈவன் ஹெவி வெஹிக்கிள்ஸ், அது மாதிரி வந்து பல வெஹிக்கிள்ஸ் இருந்தது. நம்ம ஊரில் குறிப்பாக வந்து ஆட்டோ ரிக்ஷாஸோடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகம். ஆஹ் அப்படிங்கும்போது அவங்க வந்து ஆட்டோ ரிக்ஷாஸ் எண்ணிக்கையும் அதிகம், அவங்க பயணப்படுற தூரமும் அதிகமாக இருக்குது நம்மளுடைய மக்கள் தொகையை பொறுத்ததுனால. ஸோ அந்த கான்டெக்ஸ்ட்ல வந்து ஆஹ் அந்த எண்ணிக்கை, ஆட்டோ ரிக்ஷாவுடைய எண்ணிக்கை, அவங்க பயம் பயணப்படுற தூரம் அதிகமாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து கரஸ்பாண்டிங்காக கார்பன் எமிஷனுடைய அளவும் அதிகமாக இருக்கும். அப்போ அதை அட்ரஸ் பண்ணுற மாதிரி இங்கே வந்து இந்த ரெட்ரோஃபிட் ஒரு மாடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய என்ஜினை வந்து ரீப்ளேஸ் பண்ணி ஆஹ் அதை வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக மாற்றக்கூடிய அது ஒரு அஃபோர்டபுள் காஸ்ட்ல இவங்க கொண்டாந்துருக்கிறாங்க அந்த ஒரு டெக்னாலஜி. அது ரொம்ப ரொம்ப பாராட்டத்தக்கது. ஸோ அந்த ஆங்கிளில் வந்து நிறைய கன்வென்ஷனல் வெஹிக்கிள்ஸ் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுவும் வந்து அது அராய் அப்ரூவலோட பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து அவங்களுக்கும் வந்து ஒரு எந்த அப்ரூவல் பிரச்சனை இல்லாமல், ஏன்னா மொபிலிட்டி வந்து இந்தியாவில் வந்து ஒரு ரெகுலேஷன் வந்து இந்தியாவில் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயுமே ரெகுலேஷன் சார்ந்த ஒரு அஹ், துறை. அந்த ரெகுலேஷன்ஸையும் அவங்க கம்ப்ளை பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல அந்த எண்ட் யூசர்ஸ்க்கு வந்து ரொம்ப அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி புது வெஹிக்கிளும் fully I mean functional electric வெஹிக்கிளும் launch பண்ணுறதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. ஆக இது வந்து ஒரு கமர்ஷியல் ஆங்கிள் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு சேர்ந்த நிறுவனம் இன்னைக்கு உலகளாவிய அளவில் இந்த தொழிலை வந்து விரிவுபடுத்தி அஹ், பண்ணிட்டு இருக்காங்க. மிடில் ஈஸ்ட், ஆப்பிரிக்கா அந்த மாதிரி ஊர்கள் எல்லாம். அது நமக்கு ஒரு பெருமையான விஷயம். அஹ், அதை விட வந்து இன்னைக்கு இந்த கிளைமேட் ஆக்ஷனுக்கு இந்த மாதிரி சொல்யூஷன் வந்து ரொம்ப ரொம்ப தேவை. எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இவர்கள் அஹ், இந்த நிறுவனம் வந்து ஒரு உலகத்தரம் வாய்ந்த உலகில் ஒரு மிக- மிகப்பெரிய நிறுவனமாக மாறுவதற்கு, அஹ், தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த நிறுவனம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு உயர்வதற்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அஹ், இந்த டீம், இடாடி டீம் சார்ந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இடாடி நிறுவனத்துக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த லான்ச் வந்து டெஃபினட்டாக is close to my heart. அது ஏன் அப்படின்னா அஹ், நம்ம ஊர் ஆட்டோக்கார அண்ணாங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய இம்பேக்ட் கிரியேட் பண்ண போகுது. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, புது ஆட்டோ தான் வாங்கி ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஃபோர்ஸ்ஃபுல் இல்லாமல் எக்ஸிஸ்டிங் ஆட்டோவையும் வந்து என்னால் ரெட்ரோஃபிட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ ஏன்னா அவங்களுக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், இந்த அஹ், நம்ம ஆட்டோக்கார அண்ணாங்களுக்கு ஒரு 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 பெ- ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, அவங்களுடைய ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணுறது, அவங்களுடைய வருமானத்தை நம்ம வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள். அபோவ் ஆல் இந்த இப்போ சார் சொன்ன மாதிரி குளோபல் வார்மிங் இதெல்லாம் இருந்தாலும் அவங்களுடைய பொருளாதார உயர்வுக்கு இந்த இடாடி நிறுவனம் வந்து ரொம்ப உதவியாக இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆஹ் வாழ்த்துக்கள். ஆஹ் இது வந்து நான் எங்களை மாதிரி இப்போ மாதிரி நீங்களும் tier two, tier three and ரூரலுக்கு உங்கள் ப்ராடக்ட்டை எடுத்துகிட்டு போகிறதுக்கு, ஸோ அது ரொம்ப important. This will create a big impact in Tamil Nadu. நன்றி, thank you so much.
E DADDY electric vehicle, E DADDY electric வெஹிக்கிளோட major நோக்கம் என்னன்னா சஸ்டைனபிள் மொபிலிட்டி கொண்டு வரணும், end to end last mile mobility கொண்டு வரணும் தான். இப்போ எப்படி குவிக் காமர்ஸ் டெலிவரி அதிகமாயிடுச்சோ அதே மாதிரி அஹ், நிறைய நம்பர் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் ஒரு ஹவுஸ் ஹோல்டுக்கு அதிகமாயிடுச்சு. ஸோ இது இது இன்னொரு விதத்துல எப்படி பார்க்கணும்னா, ஒரு வீடு, ஒரு சாதாரண ஒரு வீடு, நார்மலா இருக்கிற ஒரு மிடில் கிளாஸ் வீட்லயே பார்த்தோம்னா ஒரு ரெண்டுல இருந்து மூணு வண்டி யூஸ் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இது இன்டைரக்ட்லி ஒரு பெரிய டிராஃபிக் கன்ஜெஷன்ஸை கிரியேட் பண்ணுது. பை ஸ்டாட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஹ் சாதா ஒரு எட்டுல இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள நம்மளோட தமிழ்நாட்டு ரோட்ல எனி சிக்னல்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா மெயின்லி மெட்ரோ சிட்டிஸ்ல நூறுல இருந்து இருநூறு வண்டி வந்து ஆறுல இருந்து எட்டு செகண்ட்ஸ்ல பாஸ் ஆகுதுன்னு சொல்றாங்க. ஸோ ஆறுல இருந்து எட்டு செகண்ட்ஸ் பாஸ் ஆகுறது அவ்வளோ பெரிய கார்பனை எமிட் பண்ணுது. இதனாலதான் இன்டைரக்ட்லி நிறைய கிளைமேட் சேஞ்சஸ், வெயில் அடிக்கிறப்போ மழை பெய்யறதுல இருந்து அஹ் விதவிதமான மாற்றங்கள், இது எல்லாமே கிளைமேட் சேஞ்சஸ்க்கான ஒரு இம்பாக்ட் தான். ஸோ எங்களோட first ever one of the vertical என்னன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை கொண்டு வரணும். எலக்ட்ரிக் வெஹிக்கிளும் நியூ வெஹிக்கிளை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு பதிலாக ரெட்ரோஃபிகேஷன் ஆஸ் அ சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட மோட்டோ. அதை தான் நாங்கள் செஞ்சிருக்கோம். ஆஹ் ஒரு வேரியன்ட் ரெண்டு வேரியன்ட் அப்படி கொடுத்துருந்தோம்னா ஆட்டோ டிரைவர்ஸ்க்கும் சிரமமா இருந்திருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ரீஜன்லும் ஒவ்வொரு விதமான வெஹிக்கிள்ஸ் ஓடும். சில ரீஜன்ல பாத்தீங்கன்னா டீசல் வண்டி பெரிய வண்டி தான் இருக்கும். ஆஹ் கோயம்புத்தூர் அந்த மாதிரி ஊர்ல எல்லாம் டீசல் வண்டியும் பெரிய வண்டி தான் இருக்கும். காம்பேக்ட்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன வண்டிகள் வந்து மெட்ரோ சிட்டிஸ்ல அதிகமா இருக்கும். ஸோ அதனால செவன்டீன் வேரியன்ட் ஆனா ஒரே கிட்ல ரெட்ரோஃபிட் ஆகணும். அதுவும் ஒரு பெரிய நாலேஜ் டிரான்ஸ்ஃபரும் ஆண்டர்பிரினர்ஷிப்ஸையும் உருவாக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ரெட்ரோஃபிட்டை டீலர்ஷிப்பாக ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதுல நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்றது women entrepreneurs. So women entrepreneurs ஆட்டோமொபைல்ல இருக்க முடியாது அப்படிங்கிறது இல்லை. இது ரொம்ப ஈஸியா ரெட்ரோஃபிட் பண்ணக்கூடியது. ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்கனாலே ஒரு நாள் ஒரு ரெட்ரோஃபிட் சென்டர்ல ஒரு வண்டி ஒரு நாலுல இருந்து ஐ- ஐந்து மணி நேரத்துல பண்ணிட முடியும். ஸோ ஹோல் எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணி நாங்களே அந்த ரெட்ரோஃபிட் சென்டர்ஸை பில்டப் பண்ண போறோம். இதை தாண்டி இந்த ரெட்ரோஃபிட் வெஹிக்கிள்ஸ் வந்து சார்ஜிங்காக வெயிட் பண்ணணும்னு இல்லை, எல்லாமே entirely swap station. So first ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர் ரேடியஸில் ஸ்வாப் ஸ்டேஷன்ஸ் கொண்டு வருவோம். அண்ட் கோயிங் ஃபர்தர் ஒரு ஒன் டு டூ கிலோமீட்டர் ரேடியஸில் ரொம்ப டென்ஸ் நெட்ஒர்க்ஸாக over the period of two years வந்து ஸ்வாப் ஸ்டேஷன்ஸை கொண்டு வர ட்ரை பண்ணுறோம். தமிழ்நாட்டில் இனிஷியலி இப்போ for the year twenty twenty five to to twenty twenty six four hundred swap ஸ்டேஷன்ஸை நம்ம டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.